ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் poori masala தான் செய்ய போகிறோம். என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் ஹோட்டலில் கிடைக்கிற டேஸ்ட்டும் அந்த கன்சிஸ்டன்சியும் நமக்கு வீட்டில் கிடைக்காது. அதை வீட்டில் சில ட்ரிக்ஸோடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாலு உருளைக்கிழங்க உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இதை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையை வச்சு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி விட்டுக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கிறேன். இப்போது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியை தோலை உரிச்சிட்டு சுடுதண்ணியில் ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்துக்கிறேன். பேன் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இந்த சீக்ரெட் மசாலாவை நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த சீக்ரெட் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்மளோட பெருஞ்சீரகம் தாங்க, வறுக்காமல் எதுவுமே பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போது அது பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வதக்க உப்பு சேர்ப்பாங்க. ஆனால் நமக்கு உப்பு சேர்த்துட்டா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும், க்ரன்ச்சியாக இருக்காது. அதனால நான் சேர்க்கல. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை பட்டாணியை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமேட்டா இந்த மசாலாவை கூட இந்த உருளைக்கிழங்கு நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பெரிய பெரிய உருளைக்கிழங்கு பீஸ் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி அதையும் நசுக்கி விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மசாலா கூட அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்ந்து வர அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம பாருங்கள், உருளைக்கிழங்கு தனியாக தண்ணி தனியாக இருக்குது. இப்போ ஏதோ கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு மாற்றணுன்றதுனால பொட்டுக்கடலை எடுத்து அதையும் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை தண்ணியில் கரைச்சி இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். பொதுவாக கடலை மாவு சேர்ப்பாங்க, அது இன்னும் கொஞ்சம் வேகணும், டேஸ்ட்டும் நமக்கு மாறிடும். ஆனால் இந்த பொட்டுக்கடலை பவுடர் சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட் மாறாது, ஹோட்டலில் இருக்க அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போது நல்லா இது கொதித்து வந்ததுக்கப்புறமா கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம பெருஞ்சீரக பவுடர் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை மேலே சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்த உடனே பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
இப்போ கன்சிஸ்டன்சியை பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு, எவ்வளோ திக்காக இருக்குன்னு. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட poori masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பூரியும் பாருங்கள் சூப்பராக உப்பி வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.